ஹலோ, ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பஞ்சரத்ன சாம்பிராணியை பற்றி தான். இந்த பஞ்சரத்ன சாம்பிராணியில் என்ன ஸ்பெஷல்னால், இது வந்து ஷிரடியிலேருந்து நமக்கு வருது. இந்த ஷிரடியிலேருந்து வர சாம்பிராணி வந்து நம்ம பால் சாம்பிராணியில் செய்கிற சாம்பிராணி. இந்த சாம்பிராணியை நம்ம ஏற்றி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல ஒரு ஸ்மெல்லாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் நிறைய புகையும் வரும். நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த சாம்பிராணி நம்ம யூஸ் பண்ணுறதுனால. தெய்வ சக்திகளை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். இந்த பால் சாம்பிராணியில் செஞ்ச பஞ்சரத்ன சாம்பிராணியோட இன்னும் தெய்வீக பொருட்கள் ஒரு 5 பொருட்கள் நம்ம இப்போ இலவசமாக கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் பணவரவை ஈர்க்கும் தாமரை மணி 2, குன்றின் மணி 2, கோமதி சக்கரம் 1, குபேர காயின் 1, பச்சை கற்பூரம் 1. இந்த 5 பொருட்களோட ஏலக்காவும் கிராம்பும் சேர்த்து நம்ம பூஜை அறையிலையும் நம்ம கேஷ் பாக்ஸ்லேயும் வைக்கும்பொழுது கண்டிப்பாக பணவரவை ஈர்த்து நம்ம வாழ்க்கையை வளமாக்கும். எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.